அண்ணாமலையின் அடுத்த ஸ்கெட்ச். ராஜதந்திர அரசியல் ஆரம்பம். சிங்கம் சீறி பாயப்போவது எப்போது? பகீர் தகவல் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கட்சியில் தனக்கான முக்கியத்துவம் குறைந்துவிட்டதால் சமீப காலமாக சற்று அமைதியாகிவிட்டார். என்றாலும் கூட்டணி விவகாரத்தில் தொடர்ந்து அவர் அக்கறை காட்டி வருகிறார். அதனால்தான் அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக இருந்தபோது தன்மையாக நடந்து கொண்டார். கூட்டணி கட்சிகளை மதித்தார். ஆனால் நயினாருக்கு கூட்டணி கட்சிகளை மதிக்க தெரியவில்லை என்று நேற்று டிடிவி தினகரன் வெளிப்படையாகவே கூறியிருந்தார். அந்த வகையில் அண்ணாமலை தன்னை ஒரு நேர்த்தியான தலைவராக வெளிப்படுத்திக் கொண்டு வந்துள்ளார் என்பது இதன் மூலம் உறுதியாகி இருக்கிறது. அதோடு அண்ணாமலையின் கடுமையான உழைப்பினால் தான் பாஜக இரட்டை இலக்கு வாக்குகளை பெற்றது. அது அவரது தனிப்பட்ட உழைப்புக்காக கிடைத்தது என்பதை பாஜக மேலிடமும் அறிவார்கள். இருப்பினும் தேசிய கட்சிகளை பொறுத்தவரை அதையெல்லாம் சொல்லி முன்னாள் தலைவர்களை உற்சாகப்படுத்த மாட்டார்கள். தங்களுக்கு தேவையான அளவுக்கு அவர்களை பயன்படுத்தி கொண்டு ஓரங்கட்டி விடுவார்கள். அதோடு அண்ணாமலைக்கு எப்போது மேடை ஏறினாலும் தொண்டர்கள் மத்தியிலிருந்து கிடைக்கும் வரவேற்பை amithshaவும் நேரடியாகவே பார்த்துவிட்டார். இந்த வரவேற்பானது அண்ணாமலை போன்றவர்களை தனி கட்சி தொடங்கும் அளவிற்கு அவர்களை உற்சாகப்படுத்திவிடும் என்பதையும் அவர்கள் அறியாதவர்கள் அல்ல. அதன் காரணமாகவே இந்த நேரத்தில் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் இன்னும் வேகமாக வளர்ந்து விடுவார் என்பதற்காக அடக்கி வாசிக்கிறது டெல்லி மேலிடம். இந்த நிலையில் அடுத்த அண்ணாமலை டெல்லி அரசியலுக்கு செல்வாரா இல்லையா, அவரது அடுத்த நகர்வு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை விசாரித்த போது அண்ணாமலை கடந்த காலங்களில் தான் அரசியலில் பெற்ற அனுபவத்தை கொண்டு தற்போது அதிகமாக பேசாமல் தனது செயல்பாட்டை அழுத்தமாக பதிவு செய்து வருகிறார். இதை ஒரு ராஜதந்திர அரசியல் நகர்வாக எடுத்துக்கொள்ளலாம். சீர வேண்டிய இடத்தில் சீறி பாய வேண்டும், அடக்கி வாசிக்க வேண்டிய இடத்தில் அடக்கி இருக்க வேண்டும் என்பதை அவர் தெளிவாக தெரிந்து கொண்டார். அதனால்தான் கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எதிர்த்த அண்ணாமலை இப்போது டெல்லி மேலிடம் அவரை ஆதரிப்பதால் தானும் அதற்கேற்ப வளைந்து கொடுத்து அரசியல் செய்ய தொடங்கியிருக்கிறார். இப்போதுதான் அண்ணாமலை முழுமையான அரசியல்வாதியாக தன்னை மாற்றியிருக்கிறார் என்று அவரது ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். என்றாலும் அடுத்து டெல்லி மேலிடம் அதிமுகவிடத்தில் சீட் பங்கீடு நடத்தும் போது அண்ணாமலை வரிந்து கட்டி இறங்குவார் என்றும் கூறுகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் பாஜகவுக்கு கடந்த தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் எவ்வளவு ஓட்டு கிடைத்தது, இப்போது அங்கு எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, அதனால் எந்தெந்த தொகுதிகளில் தாங்கள் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்பதை அவர் ஒரு சர்வே மூலம் பட்டியல் போட்டு வைத்துள்ளாராம். அதோடு nayinar nagendran தலைவரான பிறகு தமிழக பாஜகவில் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் பெரும்பாலும் ஓரங்கட்டிவிட்டார். ஆனால் இப்போது அண்ணாமலையை சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடுவதில் 50% பேர் தனது ஆதரவாளராக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாகிவிட்டாராம். அதன் காரணமாகவே அதை நோக்கி அவர் காய் நகர்த்த தொடங்கி இருக்கிறாராம். இந்த 50% பேரில் ஒரு 40% பேர் தனது சார்பில் வெற்றி பெற்று சட்டசபைக்குள் போனால் அது கட்சிக்கு மட்டுமின்றி தமிழக அரசியலிலும் தனது பலம் இன்னும் அதிகரிக்கும் என்று அண்ணாமலை ஒரு புதிய கணக்கு போடுகிறாராம். அதனால்தான் சமீப காலமாக அமைதி அடைந்திருக்கும் அண்ணாமலை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க தொடங்கி இருப்பதாக கூறுகிறார்கள். அதோடு டெல்லி பாஜகவை பொறுத்தவரை கடந்த மக்களவைத் தேர்தலில் அண்ணாமலை வெற்றி பெற்று காட்டவில்லை என்றாலும் கூட அவரை ஒரு அசைக்க முடியாத சக்தியாகவே கருதுகிறார்களாம். இன்றைய அரசியலுக்கு அண்ணாமலை போன்ற நபர்கள் கண்டிப்பாக தேவை. அதிலும் தமிழக அரசியலை எடுத்துக்கொண்டால் அடுத்து உதயநிதி, விஜய், சீமான் என்று அடுத்த தலைமுறை தலைவர்கள் மட்டுமே களத்தில் இருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு எதிராக அண்ணாமலை போன்ற தலைவர்கள் இருந்தால்தான் பாஜகவினால் தமிழக அரசியலில் வெற்றி பெற முடியும் என்பதனால் இப்போதைக்கு அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாமலையை தள்ளி வைத்திருந்தாலும் எதிர்காலத்தில் டெல்லி மேலிடம் அவரை இன்னும் சரியாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த வகையில் அண்ணாமலை இப்போது அமைதி காத்து வருவது புலி பதுங்குவது பாய்வதற்காக என்பது போல் சரியான நேரம் வரும்போது களத்தில் இறங்கி அடிப்பார் என்றும் தெரிவிக்கிறார்கள். அதோடு இந்த முறை எப்படியேனும் திமுகவை வீழ்த்தியாக வேண்டும் என்பதில் பாஜக மேலிடத்தைப் போலவே அண்ணாமலையும் உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிய OPS TTV தினகரனிடத்தில் தொடர்ந்து அவர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் senkottaiyan, SP Velumani ஆகியோரிடத்திலும் நட்புறவில் இருக்கும் அண்ணாமலை பிளவுபட்ட அதிமுகவை ஒன்றிணைக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறாராம். ஆளாளுக்கு அதிமுகவை துண்டு துண்டாக்கிவிட்டால் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது கடினமாகிவிடும். அதனால் திமுகவை வீழ்த்துவதற்காவது கட்சியை உடைக்காமல் வைத்திருங்கள் என்று அவர்களை கேட்டுக்கொண்டு வருகிறாராம் அண்ணாமலை. அந்த வகையில் கடந்த 2 தினங்களாக எடப்பாடி பழனிசாமி, nayinar நாகேந்திரன் போன்றவர்களை டிடிவி தினகரன் கடுமையாக வசைப்பாடி கொண்டிருக்க, அண்ணாமலையோ இன்னொரு பக்கம் அவர்களிடத்தில் சமாதானம் பேசி பேச்சுவார்த்தையில் நடத்தி படு தீவிரம் காட்டி வருகிறாராம். அவரது இந்த செயல்பாடுதான் தற்போது அரசியல் வட்டாரங்களில் கவனம் பெற்றுள்ளது. கடந்த காலங்களில் அவர் அதிரடியான அரசியல் செய்தாலும் தற்போது ரொம்பவே பக்குவப்பட்டு விட்டார். பேச்சை குறைத்து செயல்பாட்டில் கூடுதல் கவனம் செலுத்துகிறார். அதனால்தான் அண்ணாமலை தலைவராக இல்லாத போதும் இன்றைக்கு அவரது பெயரையே தலைப்பு செய்தியாக்கி கொண்டிருக்கிறது. அண்ணாமலை தான் ஒரு பக்குவமான தலைவராக திகழ்ந்தார் என்று டிடிவி தினகரன் போன்றவர்களை வெளிப்படையாக சொல்லும் அளவுக்கு அவரது செயல்பாடுகள் இருந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, எடப்பாடிக்கு எதிராக போட்டி அதிமுக உருவாகிறதா? senkottaiyan OPS TTV சந்திப்பில் புதிய பிளான் தயாராகிறது. jeyalalithaவின் மறைவுக்கு பிறகு sasikala தான் எடப்பாடியை அடுத்த முதலமைச்சராக்கினார். அப்போது sasikalaவின் காலடியில் அவர் ஊர்ந்து ஊர்ந்து வந்தது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டுகள் பெங்களூர் சிறையில் இருந்து விட்டு sasikala திரும்பி வந்தபோது அவரது காரில் அதிமுக கொடி பறந்ததற்கு நடுவழியில் காரை வழிமறித்து அந்த கொடியை அகற்ற வைத்தார். அந்த அளவுக்கு தன்னை முதலமைச்சராக்கிய sasikalaவுக்கு எதிராகவே திரும்பிவிட்டார் எடப்பாடி. அதனால் தான் அவரை இப்போது வரை துரோகி என்று கூறி வருகிறார் டிடிவி தினகரன். அந்த வகையில் துரோகம் செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கூட கவலைப்படவே மாட்டார். இப்போது தனது பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை சேர்த்துக் கொள்ளவே மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அவர் இந்த சுயநலம் காரணமாக தற்போது அதிமுக பல துண்டுகளாக உடையும் சூழல் உருவாகி இருக்கிறது.
குறிப்பாக கொங்கு மண்டலத்தை சார்ந்த senkottaiyan இப்போது எடப்பாடிக்கு எதிராக திரும்பி இருப்பதால் அடுத்தபடியாக sasikala, OPS, TTV Dinakaran ஆகியோரை சந்தித்து அதிமுகவில் உள்ள தங்களது ஆதரவாளர்களை ஒன்று திரட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு போட்டி அதிமுகவை தொடங்குவதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே பல தலைவர்களும் அதிமுகவிலிருந்து வெளியேறிவிட்டதால் தென் மாவட்டங்களில் அதிமுகவின் வாக்கு வங்கி வலுவிழந்துள்ளது. அதிலும் கொங்கு மண்டலத்தில் அதிமுக வலுவாக இருந்த போதும் தற்போது அங்குள்ள senkottaiyan மட்டுமின்றி SP Velumani கூட எடப்பாடிக்கு எதிராகத்தான் இருக்கிறார். அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டால் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் சூழல் உருவாகி இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ எதற்கும் கவலைப்படாமல் தனது அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தை இன்று அறிவித்திருக்கிறார். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தமிழ்நாடு முழுக்க மு.க. ஸ்டாலின் சுற்றுப்பயணம் செய்து மக்களின் ஓட்டுகளை கவர்ந்தது போன்று தானும் கவர்ந்து விடலாம் என்கிற நோக்கத்தில் தற்போது இந்த சுற்றுப்பயணத்தை அவர் மேற்கொண்டு வருகிறார். அதோடு இப்போது அதிமுகவிலிருந்து அடுத்தடுத்து பல நிர்வாகிகளும் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு senkottaiyan பக்கம் திரும்பிக் கொண்டிருப்பதால் இதுவும் எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவில் பாதிக்கும் என்று தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாகவே மத்திய அமைச்சர் amithsha கடும் கொந்தளிப்புக்கு ஆளாகி இருக்கிறாராம். சிறிய கட்சிகளாக இருந்தாலும் அவர்களை கூட்டணிக்கு அழைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்த நிலையில் இவர்களோ கட்சியில் இருப்பவர்களெல்லாம் வெளியேற்றிவிட்டு ஆவேச அறிக்கைகளை வெளியிட்டு வருவதால் இந்த முறையும் மக்களவைத் தேர்தல் நிலைமையை ஏற்படுத்தி விடுவார்களோ என்று டெல்லி மேலிடம் சற்று அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இதன் காரணமாகவே அடுத்தடுத்து பிரதமர் மோடி, amithsha அடுத்தடுத்து தமிழகம் வந்து கூட்டணி கட்சி தலைவரிடத்தில் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியை வலுப்படுத்த திட்டமிட்டுள்ளார்களாம். அந்த அளவுக்கு தற்போது எடப்பாடி பழனிசாமி மற்றும் nayinar nagendran மீது டெல்லி மேலிடத்திற்கு அவநம்பிக்கை ஏற்பட்டிருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
எஃகு கோட்டையை குழி தோண்டி புதைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. நடிகர் கருணாஸ் ஆவேசம். jeyalalitha காலத்தில் அதிமுகவில் தனது முக்குலத்தோர் புலிப்படை கட்சியை இணைத்து போட்டியிட்டு வந்த நடிகர் கருணாஸ் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆன பிறகு அந்த கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டார். சமீப காலமாக மு.க. ஸ்டாலினை புகழ்ந்து தள்ளிக்கொண்டு திரிகிறார். இந்த நிலையில் தற்போது கருணாஸ் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் எடப்பாடியை கடுமையாக சாடியுள்ளார். அதில் எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசம் என்றால் என்னவென்றே தெரியாது. இப்படித்தான் sasikala விஷயத்தில் அவர் நடந்து கொண்டார். அதையடுத்து தற்போது senkottaiyanஐ பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார். இதனால் கொங்கு மண்டல மக்கள் அவர் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். இப்படி senkottaiyanஐ பதவியிலிருந்து நீக்குவதால் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் செல்வாக்கு கடுமையாக இறங்கப் போகிறது. அதனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுத்தால் கூட அவரால் ஜெயிக்க முடியாது என்று தெரிவித்துள்ள கருணாஸ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்ட அதிமுக புரட்சித் தலைவி அம்மா காலம் வரை எஃகு கோட்டையாக திகழ்ந்தது. ஆனால் எப்போது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆனாரோ அப்போதே எஃகு கோட்டையை குழி தோண்டி புதைத்து விட்டார். தனது சுயநலத்துக்காக அதிமுகவை படுகொலியில் தள்ளிவிட்டார் என்று அவரை கடுமையாக சாடியிருக்கிறார் நடிகர் கருணாஸ்.